ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஷாக்கிங்கான விஷயங்கள் வைரலாக போயிட்டுருக்கு. இது நடக்க போகுதா நடக்க போகாதா அப்படின்ற விஷயங்கள் தெரியல. பட் இதுதான் வந்து நடக்க போகுதுன்ற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. என்னென்னா ஆக்சுவலாக திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு promo ஃபோர் வந்துச்சு. அதில் வந்துட்டு இன்றைக்கி சாட்டர்டே எபிசோட்லேயே ஒருத்தர் வந்து வெளியே போகிற மாதிரி எவிக்ஷன் கார்டை காமிக்கிறாரு. அவங்களாம் வந்துட்டு இல்லை அதெல்லாம் பொய்யா இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. இல்லை இது சேவிங் கார்டு கிடையாது, எவிக்ஷன் கார்டு சொன்னவொடனே விஷ்ணுக்கெல்லாம் டர் ஆயிடுச்சு. அப்போ கூல் சுரேஷை கேட்டிருப்பாரு. கூல் சுரேஷ் வந்து நம்ம விஷ்ணுவை சொல்லியிருப்பார். ஸோ நம்மளுக்கெல்லாம் கிடைத்த தகவல் படி ஆக்சுவலாக இந்த வாரம் வந்துட்டு கூல் சுரேஷ் தான் போக போகிறார் அப்படின்ற மாதிரி நியூஸஸ் வந்துச்சு. ஸோ அந்த விஷயங்கள் சாட்டர்டே எபிசோடில் வந்துட்டு முடிச்சுட்டு சண்டேல தான் நம்மளுக்கு காமிப்பாங்க அப்படின்னு நினச்சா, இல்லை சாட்டர்டேவே நாங்கள் வந்து கூல் சுரேஷ் அனுப்புகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ஷாக்கு கொடுத்தோன்னே இப்போ ஒரு பயங்கர எக்ஸ்பெக்டேஷன்ஸ். அப்போது அடுத்தபடியாக இருக்கிற NIXEN வந்துட்டு கன்ஃபார்ம் ட்ரிபிள் எவிக்ஷன் நாளைக்கு வச்சு அனுப்பிச்சிருவாங்க அப்படின்னு ஒரு விஷயம், ஒரு சின்ன நான் பாசம் நம்மளுக்கு வந்துச்சு. இப்போ மக்களுக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா எப்படியாவது NIXEN போனால் சரி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தில் இருக்காங்க. ஆனால் அந்த விஷயத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர ஷாக்காக ஒரு திருப்பு முனை கொடுத்துருக்காங்க. என்னென்னா அந்த இதில் கூட நாங்கள் NIXEN அனுப்ப போகிறது கிடையாது, விஷ்ணுவை தான் அனுப்ப போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸஸ் வந்திருக்கு. என்னையா நடக்குது, ஏயா உங்களுடைய விஷயங்கள் அட்டுழியங்களுக்கு அளவே இல்லையா அப்படின்ற மாதிரி வந்துட்டு எல்லாரும் மன உளைச்சலான மாதிரி இருக்குது. ஏன்னா விஷ்ணு வந்துட்டு அந்த அளவுக்கு, அதாவது நிக்சனை விட கேவலமாக பண்ணாரா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அப்படி கேட்டிங்கன்னா கொஞ்சம் இருக்குது. பட் இவர் அளவுக்கு கேவலம்லாம் கிடையாது. ஏன்னா அவர் வந்து ஏதோ ஒரு கண்டென்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஏதோ ஏதோ விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அவர் மேலே நிறைய தப்புகள் இருக்குது. ஆனால் NIXEN பண்ண அளவுக்கு கேவலமான ஒரு பர்சன் விஷ்ணு கிடையாதுன்ற என்னோட கருத்து. அப்படின்னு இருக்கும்போது அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஓட்டும் இருக்குது. இருந்தும் அவரை வந்துட்டு அனுப்புறதுக்கு பிளான் பண்ணுறீங்கன்னா அப்போ முழுக்க முழுக்க இது வந்துட்டு நிக்சனை சேவ் பண்ணுறதுக்கு அவங்க பண்ணுற விஷயங்கள் கிளியராக தெரியுது. ஸோ இதன்படி பார்க்கும்போது பேசாமல் நீங்கள் நிக்சனுக்கு டைட்டில் வின்னிங் அந்த விஷயத்தை கொடுத்துட்டு இந்த பிக் பாஸ் இப்பயே சாத்திட்டு போயிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷம் தான் எங்களோட கருத்து. ஏன்னா மக்களை வந்துட்டு ஒரு ஒரு வாரமும் முட்டாளாக்கிட்டே இருக்காங்க. அவங்களும் வந்துட்டு ஒரு ஒரு வாரமும் ஏதாவது ஒரு ஓட்டை போட்டு ஏதாவது பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விஷயங்கள் ட்ரை பண்ணுறாங்க. பட் அவங்க வந்துட்டு நடத்துறது நாங்கள் நாங்கள் இருக்கும்போது உங்களால் என்ன பண்ண முடியுன்ற மாதிரி வந்துட்டு ஒரு ஒரு வாரமும் வந்து கலாய்க்கிற விஷயங்கள் போயிட்டே இருக்குது. இப்போ மறுபடியும் ட்ரிபிள் விஷயம் வந்தாலும் அதுலேயும் நாங்கள் NIXEN அனுப்ப மாட்டோன்ற மாதிரி ஒரு விஷயம் பண்ணாங்க பாருங்கள், ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். உண்மையிலேயே நிக்சனுக்கு பதில் விஷ்ணு போகிறது கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா கூல் சுரேஷ் ஓகே, சரி, அவர் வந்துட்டு பர்ஃபார்மன்ஸ் சுத்தமாக ஒரு கண்டென்ட்டும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது, அவர் போகிறாரு. ஆனால் விஷ்ணு எதுக்கு அந்த லிஸ்ட்டில் வராருன்றது எனக்கு ஒன்றும் புரியல. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள் மறக்காமல். பாய் நண்பர்களே.